Hi friends, welcome to my channel. ஒரு கப் ஆட்டா மாவும் இட்லி பானையும் இருந்தால் இந்த கேக்கை ஈஸியாகவே வீட்டில் ரெடி பண்ணிடலாம். இதுக்கு முட்டை நாம் யூஸ் பண்ண போகிறதில்லை. நிறைய பேர் வந்து முட்டை இல்லாமல் எப்படி கேக் செய்கிறேன்னு சொல்லி டவுட்டில் இருப்பீர். இந்த கேக் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாகவே வீட்டில் இந்த கேக்கை நீங்கள் ரெடி பண்ணிடலாம். கிட்ஸுக்குமே ரொம்பவுமே பிடிக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப் ஆட்டா மாவுக்கும் நமக்கு அஞ்சு கப் கேக் வந்து கிடைக்கும். அதுக்காக வந்து நான் இந்த வீட்டில் இருக்கிற இதை மாதிரி பவுல் தான் எடுத்து வச்சிருக்கேன். நீங்கள் டம்ளர் கூட இதுக்கு யூஸ் பண்ணலாம். இந்த பவுலில் கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சி டிஷ்யூவை வச்சு நல்லா ஃபுல்லாக எல்லா இடத்தையும் தடவி எடுத்துக்கோங்க. தடவி எடுத்ததுக்கு பிறகு நீங்கள் வந்து கோதுமை மாவை இதில் டஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது ஒரு ஓரமாக எடுத்து வைக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் வந்து நம்ம எந்த கப்பால் ஆட்டா மாவு எடுக்கமோ அந்த கப்பால் முக்கால் கப் சீனி எடுத்துக்கோங்க. அளவு வந்து எல்லாமே ஒரு கப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அதில் ஒரு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய் சேர்த்து வந்து நல்லா ஃபைன் பவுடராக வந்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. திட்டு திட்டாக இருக்க மா போடா இதை மாதிரி நல்லா பவுடராக இருக்கணும். இதை மாதிரி நல்லா பவுடர் பண்ணதுக்கு பிறகு உங்களுக்கு இந்த சீனி வந்து நல்ல வாசமாக இருக்கும். இதை ஒரு ஓரமாக எடுத்து வைக்கலாம். இப்போ ஒரு பவுலில் ஒரு கப் நிறைய ஆட்டா மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் கோதுமை மாவு கூட இதுக்கு யூஸ் பண்ணலாம். இந்த கப் ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கு பிறகு வந்து இதில் நாம் பொடியாக பவுடர் பண்ணி வச்சு சர்க்கரையும் சேர்க்கலாம். இப்போ இதில் வந்து பேக்கிங் சோடா, அதாவது சோடா உப்புன்னு சொல்லுவோம் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற, அதுவுமே வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இனிப்பு வந்து தூக்கலாக காட்டுறதுக்கு கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்ததுக்கு பிறகு ஒரு தரம் கலந்து விட்டதுக்கு பிறகு நாம் எந்த கப்பால் மாவு எடுத்தோமோ அந்த கப்பால் முக்கால் கப் வந்து ஃப்ரெஷ் மில்க் எடுத்துக்கோங்க. ஃப்ரெஷ் மில்க் இல்லாட்டி நீங்கள் பசுப்பாலும் வந்து இதுக்கு யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த மிக்ஸை வந்து நல்லா மாவு வந்து கட்டி இல்லாமல் ஒரு விஸ்க் வச்சு இதே மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் இதில் வந்து ஒரு டீஸ்பூன் வினிகர் சேர்த்தாலுமே வந்து உங்களுக்கு இந்த கேக் வந்து நல்லா சாஃப்டாக வரும். இப்போ கட்டி இல்லாமல் மாவை நல்லா கலந்ததுக்கு பிறகு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த ஆயில்னு சொன்னாலும் வாசம் இல்லாத ஆயில் வந்து இதுக்கு சேர்க்கலாம். சேர்த்ததுக்கு பிறகு இதையுமே ஒரு தரம் ஸ்பூனால் நல்லா கலந்து விட்டதுக்கு பிறகு இதை ஒரு ஓரமாக எடுத்து வைக்கலாம். இப்போ நம்ம டஸ்ட் பண்ணி வச்ச கப் இருக்குது தானே, அதில் நான் வந்து குழிக்கரண்டியால் ஒரு கரண்டி வந்து ஒன்றரை கரண்டி மாவை சேர்க்க போகிறேன். இது வந்து டபுள் கலரில் இருக்க போதும், சாக்லேட்டும் வெனிலாவும். அதால் வந்து மிச்சமாக இருக்கிற மாவில் ரெண்டு டீஸ்பூன் வந்து கொக்கோ பவுடர் சேர்த்திருக்கேன். இப்போ நாம் செய்கிற கேக் வந்து டபுள் கலரில் நமக்கு கிடைக்க போகுது. ஒன்று வெனிலா, மற்ற வந்து சாக்லேட் மேலால் வர போகுது.
பார்க்குறதுக்குமே வந்து ரொம்பவுமே நல்லா இருக்கும். இந்த கிறிஸ்மஸுக்கு ஈஸியான ஒரு கேக் ரெசிபியாக தான் இது இருக்க போகுது. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து நான் ஆல்ரெடி எடுத்து வச்ச வெனிலா பட்டரில் வந்து மேலே ஒரு ஒரு கரண்டி நான் வந்து இந்த கொக்கோ மிக்ஸை வந்து சேர்க்க போகிறேன். இதே மாதிரி சேர்த்ததுக்கு பிறகு இதை மாதிரி வரும். இப்போ நாம் இதை அவனில் வைக்க போகிறதில்ல, இட்லி பாத்திரத்தில் தான் வந்து வேக வச்சு எடுக்க போகிறோம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மேலே இட்லி தட்டை வச்சு நாம் எடுத்து வச்ச கப்பை ஒவ்வொன்றா வந்து இதில் சேர்க்கலாம். இந்த கேக் செய்கிறதுக்கு நான் சொல்ல ஈஸியான டிப்ஸ் என்னன்னு சொன்னால், கட்டாயமாக ஒரு டீஸ்பூன் பேக்கிங் சோடா யூஸ் பண்ணிக்கோங்க. அதோட வினிகர் இருந்துச்சுன்னா ரெண்டு டீஸ்பூன் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. வினிகர் இல்லாட்டி வந்து ஃப்ரெஷ் மில்க் யூஸ் பண்ணுங்கள். அப்போ வந்து உங்களுக்கு கேக் வந்து பர்ஃபெக்டாக வரும். இப்போ நம்மளோட கேக்கு வந்து இருபது நிமிஷத்தால் வெந்து வந்திருக்கு. இப்போ நாம் அதை செக் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு இப்போ பார்த்தா வழங்கும் அந்த ஈக்கில்ல வந்து மாவு ஒட்டாமல் வந்திருக்கு. இப்போ நம்மளோட கேக் ரெடி ஆகிட்டு இதை நீங்கள் ஆறுனதுக்கு பிறகு இதை மாதிரி பவுலில் கவுக்கோக்குள்ள வந்து உங்களுக்கு ஈஸியாகவே கேக் வந்து கலண்டு வரும். நீங்கள் கோதுமை மாவு டஸ்ட் பண்ணிக்கிறதால உங்களுக்கு ஒட்டாமல் வந்திருக்கு. இதே மாதிரி இன்னும் வந்து நிறைய ரெசிபீஸுக்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.